ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். RithikkaRocks family. மறுநாள் அன்றைக்கி காலையில் ரித்திகாவும் அவங்க அப்பாவும் எங்கள் அம்மா வீட்டுக்கு தேவியக்குறிச்சிக்கு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அங்கே மாடு விடுவாங்க. நான் இங்கே வந்து எங் கல்யாணம் பண்ணிட்டு வந்த ஊரில் இந்த வழக்கம் இல்லை. அப்புறம் போயிட்டு ஏழு மணிக்கு போனாங்க. ரெண்டு பேரும் ஒன்பது மணிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க. காளையோட வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு பொறுமையாக வந்தாங்க. நானும் ரெண்டு மூணு டைம் ஃபோன் அடித்தேன், வரல வரலன்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அவங்களா வந்து ஒன்பது மணிக்கு எல்லாம் முடிச்சுட்டு வந்தாங்க. அதுக்குள்ளே நான் வீட்டில் இருந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்தோடனே பாப்பா கிட்ட கேட்டேன், அம்மா சூப்பராக மாடு விட்டாங்கம்மா, நல்லா இருந்துச்சுமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் குழந்தையிலேருந்தே அங்கே இருந்ததுனால எனக்கு அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கொள்ளலை. பாப்பாவும் எங்கள் வீட்டுக்காரரும் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கறதுனால அவங்க வந்து என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் வந்து வருஷம் ஆனால் ஏதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வேடம் போட்டுட்டு வருவாங்க. அப்புறம் இது அதுபோல் இந்த வருஷம் என்னென்னா ஒரு காளை வந்து வாங்கிட்டு வந்து பெரிய காளையை வந்து ஊர்வலமாக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அது வந்து செம்மையாக இருந்துச்சு. நானே வந்து வியந்து பார்த்தேன். வீடியோவில் தான் பார்த்தேன், ஆனால் நேரில் பார்க்கல. அதுக்கப்புறம் வந்து நான் குளிச்சுட்டு கிளம்பிட்டேன். அப்புறம் மாமா வந்துட்டாங்க. வந்துட்டு ஈரல் இதெல்லாம் வந்து பாப்பாவுக்கு சுட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் மட்டன் சமைச்சு தாளித்து விட்டுட்டு இருந்தேன். அப்புறம் வந்துட்டாங்க அவங்களும். அப்புறம் மாமா வந்துட்டு உப்பு கறி வேணும்னு சொன்னார். அவர் மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அப்புறம் குழம்பு கூட்டிட்டோம். குழம்பு நான்வெஜ் செஞ்சுட்டோம். பாப்பாவுக்கு வந்து ஈரல் சுவரொட்டி இதெல்லாம் வந்து சுட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அது ரெண்டு ரெண்டு பீஸுன்னு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் போய் குளிச்சுட்டே வந்து வந்தாங்க. குளிச்சுட்டு வந்தோடனே சரி கோயிலுக்கு போகலாம், எங்கள் ஊரில் இருக்க கோயிலுக்குன்னு பார்த்தா அதுக்குள்ளே அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா தூக்கம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன பண்ணாங்க, ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்க தான் வந்து எங்கள் பாட்டி, கொள்ளு பாட்டி. இவங்களையும் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நூறு வயசுக்கு மேலே ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்னும் இருக்காங்க நல்லபடியாக. அப்புறம் மாடை வந்து பார்த்துட்டு அவங்களையும் பார்த்துட்டு வந்திருந்தாங்க. இதுதான் பாப்பாவுடைய ட்ரெஸ்ஸு. நாங்கள் தூங்கிட்டோம். தூங்கிட்டு ஒரு மூணு மணிக்கு மேலே தான் எழுந்திரிச்சு அதுக்கப்புறம் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அப்புறம் எங்கள் ஊரில் இருக்க கோயிலுக்கு வந்து நாங்கள் போய் பார்த்தோம். நல்லா இருந்துச்சு. ஒரு ஏழு மணி வரலையும் இருந்துச்சு. அப்புறம் இன்றைக்கி ஈவினிங் வந்து சொல்லியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் போகலை ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.